நம்ம படிக்கு அன்றாடம் ஓதக்கூடிய சூறா கவுஃப் அந்த கவுஃப் வாசிகளுக்கு கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அற்புதம் நடந்தது தெரியுமா தெரியாது நமக்கு தான் தெரியும் சரியா அவங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மன்னரை அதாவது ஹக்க சொன்னோம் ஏகத்துவத்தை சொன்னோம் மன்னர் எதிர்த்தாரு அதனால என்ன அவங்க வந்து என்ன அதாவது ஓடி போய் ஒளிஞ்சாரு எங்க ஒளிஞ்சாரு கூயிக்குள்ள ஒளிஞ்சாங்க அதோட தூங்கினான் அதோட தூங்கினான் அல்லாஹ் சொல்றேன் என்ன செஞ்சோம் அவங்கள நான் அவங்க பாதுகாத்தோம் எப்படி பாதுகாத்தோம் எவ்வளோ காலம் பாதுகாத்தோம் என்ன செஞ்சோம் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது யாருக்கு தெரியும் நம்ம படிச்சு குருவான குருவான படிக்கிற எங்களுக்கு தெரியும் இப்போ அவங்களோட வாழ்க்கையில முன்னூறு வருஷமா அற்புதம் நடந்துட்டீங்க போய் அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களோட தோற்றங்களை பார்த்து நீங்க பயந்து ஓடியிருப்பீர்கள் யாருமே உள்ள வராத அமைப்பில் அல்லாவுத்தாலும் அந்த வேலையை செஞ்சிருந்தான் ஆனா அவங்களுக்கு தெரியுமா அது தெரியாது முந்நூறு வருஷமாக தூங்கிக்கண்டிருக்கிறாங்க தெரியுமா அவங்களுக்கு தெரியாது அவங்க நினைச்சதெல்லாம் எலுமின உடனே என்ன நினைச்சாங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்கி போகும்போது அவங்க நினைச்சாங்க அவங்களுக்கு அது தெரியாது அந்த சூரியனை கூட அல்லாஹூத்தாலா அவர்களுடைய அன்றாடம் அவர்களுக்கு சூரிய ஒளி படணும் அப்படி என்பதற்காக அதை அல்லாஹுத்லா அந்த குகையுடைய அமைப்பில் அது எப்படி வந்ததுன்னு அல்லாஹூத்தாலா குரான் என்ன செய்கிறான் சொல்லி காட்டுறான் இவ்வளவு செஞ்சு அவங்களுக்கு என்ன நடப்பண்ட என்ன நிகழ்ந்தது எது நிகழ்ந்ததுன்னு எதுவுமே என்ன தெரியாது அதனால் வெளியே வராங்க சாப்பாடு நல்ல சாப்பாடா வாங்கிட்டு வருவோட்டு போறாங்க போற நேரத்துல அவங்க அடையாளம் கண்ட உடனே கூட அவங்க என்ன நினைச்சாங்க மன்னர்கள நபர்களுக்கு தெரியப்படுத்த போறாங்கன்னு தான் அவங்க நினைச்சது அவர்களுக்கு இந்த எல்லாம் தெரியாது ஆனா அவங்களோட வாழ்க்கையில் அற்புதம் என்ன செஞ்சது நடந்தது எந்த அளவுக்கு அற்புதம் நடந்ததுன்னா இன்னொரு சமுதாயத்துக்கெல்லாம் அதை ஓதுகின்ற குரானாக இறக்குகின்ற அளவுக்கு அல்லாஹுத்தாலா அற்புதத்தை என்ன செஞ்சான் நிகழ்த்தி வச்சான் ஒவ்வொரு முகமியுடைய வாழ்க்கையிலும் இப்படி ஆயிரம் அற்புதங்கள் என்ன செய்யும் நடந்து கொண்டிருக்கும் தப்பி கிடைச்சவைகள் தான் நமக்கு தெரியும் அற்புதமாக கிடைச்சவைகள் தெரியும் ஆனா நம்மளை தவறி போன அற்புதமாக ஆபத்துகள் தவறி போயிருக்கும் அது நமக்கு தெரியாது ஏன்னா தவறி போனது தவறி போனது நமக்கு தெரியாது தவறி போனதை பாதுகாத்தது அல்லாஹ் தான் நமக்கு வந்து கண் முன்னால ஒரு ஒரு விஷயம் நடக்காம இருந்தது நமக்கு தெரியும் ஒரு எக்ஸிடென்ட் ரோட்ல இறங்குறோம் திடீர்னு திரும்பி பார்க்குறோம் ஒரு வண்டி அல்லாஹ் நம்மளை காப்பாத்திட்டான் அப்படியே நம்ம நினைக்கிறோம் இது கண் முன்னால கண்டது இது மாதிரி அந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு இந்த தப்பின ஆயிரம் சம்பவங்கள் என்ன செய்யும் நடக்கு அது அல்லா சொன்னா தான் என்னது நமக்கு தெரியும் இது போல உங்களே அல்லாஹூ தாலா நஷ்டப்படுத்துகிற நேரத்தில் உங்களை அல்லாஹால கஷ்டப்படுத்துகிற நேரத்தில் உங்களே அல்லாஹூ தாலா வீழ்ச்சியை செய்ய வைக்கிற நேரத்தில் ஒன்றிலிருந்து எடுக்கிற நேரத்தில் உண்டிலிருந்து பறிக்கிற ஒன்றை உண்டைய அல்லாவுத்தால திறக்க வைக்கிற நேரத்தில் அதன் சூழ ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட அற்புதங்கள் நிகழ்த்தி நிகழ்த்திக்கின்ற ஒரு மூமியை தெரியும் ஏண்ட ஈமானுக்கு அல்லா இடத்துல கூலி மட்டும்தான் உண்டு ஏன் ஈமானுக்கு உயர்வு மட்டும்தான் உண்டு என்ற ஆழமான நம்பிக்கை ஒன்று இருந்தா அந்த மொம்மினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னா நஷ்டமேட்டு வார டைம்ல கூட இதுல என்ன ஒரு அற்புதம் நடக்க போதும் யூசுப் அலை சப்ஜெக்ட்ல அமைச்சர் ஆகிறதுக்கு தான் கிணத்துல உள்ளூர் நினைக்கலுமா திரு அமைச்சர் ஆகிறதுக்கு தான் கிணத்துல உள்ளூரான்னு நினைக்கலாம் அமைச்சர் ஆகிறதுக்கு தான் சிறைச்சாலை போறேன் நினைக்கலாது அமைச்சர் ஆகிறதுக்கு தான் அவதூறு வந்து குற்றச்சாட்டு இல்லைன்னா ஒரு பொருளாதார அமைச்சர் ஊர்ல வீட்டுல இருக்கிறோம் அமைச்சராகண்டா என்ன வழி பொருளாதார அமைச்சர் மௌத்தாகி நம்ம அந்த இடத்துக்கு வரதானே வழி அந்த வீட்லேருந்து சிறைச்சாலைக்கு போகிறதா வழி அது அல்லாஹுடைய அமைப்பு இன்னாக லத்தீஃப் லத்தீஃப்ண்டா என்ன அல்லாஹு தாலா தன்னுடைய வேலைகளை நுட்பமாக செய்கிற அந்த லிங்க் நமக்கே விளங்காது அந்த லுத்துஃப் சொல்கிறது அந்த லிங்க் மனிதனுக்கு விளங்கவே விளங்காது அது ஒரு அல்லாஹு ரபுல் ஆலமி இன்னாக ஹாலிபுன் அலாஹம் ரே அல்லா தனது காரியங்களை மேயிக்கக்கூடிய அப்படின்னா தனது காரியங்கள் தன் தனது காரியத்தில் மிகைத்தவன் அப்படின்னா என்னன்னா மனிதர்கள் எதிரான வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க எதிரான வேலையை அல்லா உத்தன் அந்த எதிரான வேலையை வச்சு தான் தன் காரியத்தை அடைவான் அந்த எதிரான வேலையை வச்சு தான் தன் காரியத்தை அடைவான் அப்போ அதாவது அவர்கள் வயம் குருன்னு வயம் குருலாம் அவர்களும் சதி செய்கிறார்கள் அல்லாவும் சதி செய்கிறார் அல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன் சதி என்று வந்தால் அல்லாஹு மிகவும் என்ன

நம்ம பத்து வருஷத்துல ஈமான் தகர்ந்து அப்படியே தூளாகி வேற மனநிலைக்கு போயிப்போம் நான்லாம் அந்த காலத்தில் ஒரு காலத்துல ஈமான்ல இருந்தவன் தான் இந்த பத்து வருஷத்துக்குள்ள சரியா பத்து வருஷத்துல ஈமான் காணாம போய்க்கும் அங்க போய் உட்கார்ந்து அங்க நின்று என்ன வேலையை எதுக்கு திருமணம் அப்படி இருந்தா அவனுக்கு நான் என்ன திருமணம் முடிச்சு தருவேன் பத்து வருஷம் வேலை செஞ்சான் அப்ப மூசால இஸ்லாத்துடைய பணியன்னு நினைச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா அவர வாழ்க்கையுன்னு நினைச்சு பாத்தீங்கடா அவர் அந்த பக்கம் போட்டு ஒரு துணி கவலைப்பட்ட மாதிரி ஒன்றுமே இல்லை தப்பிலிமா யார் தான் நீ எந்த ஹயிரை இறக்கி வைத்தாலும் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன் இப்போ மூசாலே இஸ்லாம் அதை கேட்குற நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் மூசா அலிஸ்னா அதை பிரார்த்திக்கிற நேரத்தில் என்ற வார்த்தைக்கு நூறு நூறு சதவீதம் தகுதி ஆய்ந்தார் நூறு சதவீதம் அது ஃபக்கீர் தான் இதுவா நம்மளும் கேட்குறோம் ஆனால் முக்காவாசி பணக்காரன் அந்த டைமில் நம்ம அதை கேட்குற சந்தர்ப்பத்தில் முக்காவாசி பணக்காரன் ஐம்பது ஐம்பது வீத பணக்காரன் இருபத்தஞ்சு வீத பணக்காரன் பத்து வீத பணக்காரன் எல்லா தேவைகளும் இருக்கு ஆனால் மூசால சிலத்துல ஃபீலிங்கில் கேட்குறது ரப்பில் இமான் சல்த இலை எம் இன் ஹைரின் ஃபக்கீர் தாராளமாக அந்த துவாவை நம்ம கேட்கலாம் ஆனால் மூசா அலை இஸ்லாத்துடைய ஈமானுடைய அறிவில் இருந்து தான் நம்ம கேட்குறோமான்னு பார்த்தா இல்லை ஏண்டா நம்ம இருக்கிற அந்த எழுபத்தஞ்சு வீதம் இல்லைன்னு நினச்சிக்கணும் கேட்குறோம் ஐம்பது வீதம் தந்திக்கிறானே அது இல்லைன்னு நினச்சிக்கணும் அந்த துவாவே கேட்குறோம் மூசா அலுவலத்துக்கு உண்மையில இல்லை நமக்கு இல்லைன்ற நினைப்பு நமக்கு எல்லாம் இருக்குது இருந்து கொண்டே அந்த எழுபத்தஞ்சு வீதம் இல்லைன்ற உணர்வுல மூசாரிசுனா கேட்ட அந்த துவாவுக்கு மிகவும் நான் தகுதியானவன் ஊடு இருக்குது வாகனம் இருக்குது எல்லாம் இருக்கு இப்போ உள்ள தொழில சிலரையே குறைச்சிட்டான் அப்போ ரப்பிலிமா அன்சல் த இலையின் ஹயரின் ஃபக்கயர் அப்படின்றார் அப்போ மூசாரிசாத்த நம்பிக்கை மாறி பதில் உனக்கே வருதில் தெரியுமா நீ கிடைச்சதையே இல்லைன்னு சொல்றார் ஐம்பது வீதம் அல்ல தந்து உன தந்து பணத்தை தந்து பொருளாதாரத்தை உனக்கு எங்கேயோ வச்சுக்கிறான் எதையோ ஒரு இடத்துல இருகிட்டாய் அதுக்கு மூசா அலி இஸ்லாத்துடைய அந்த இடத்த கொண்டு வந்து நீ கேட்கிற மூசா அலிஸ்லாம் கேட்கிற சந்தர்ப்பம் நம்ம கேட்கணும் தாராளமாக ஒரு மூமின்னு கேட்க வேண்டிய துவா அது ஆனால் மூசா அலி இஸ்லாத்துக்கு எதுவுமே இல்லை எதுவுமே இல்லை ஃபக்கீர் அப்படின்ற வார்த்தை அல்லாஹு மக்களுக்கு யூஸ் பண்றான ஒரு இடத்துல அல்லாஹுத்தாலா பணக்காரன் நீங்கள் ஃபக்கீர்கள் அந்த இடத்துல ட்ரெஸ்லேருந்து உசுர்லேருந்து காலத்திலிருந்து நீங்கள் ஃபக்கீர் தான் எல்லாம் சொல்ல வரான் அந்தமுல் ஃபொக்கரான்னு சொல்கிற நேரம் கொஞ்சம் இருக்கேன்னு சொல்ல வரல உனக்கு தந்த உயிரில் இருந்து உனக்கு தந்த ஹயாத் வாழ்க்கையில் இருந்து உனக்குள்ள ஆரோக்கியத்திலிருந்து ஆடையிலிருந்து எல்லாமே நீ ஃபக்கீர் தான் அந்த ஃபக்கீர் இடத்துல இருந்தால் மூசா அரசில் என்ன செய்கிறாரு ரப்பில் இமான் ஜல்த இளைய மின் ஹயிரின் ஃபக்கீர் எந்த ஹயிர் கிடைச்சாலும் நான் ஃபக்கீராக இருக்கிறேன்னு மூசா அலிஸ்லாம் சொல்கிறாரு அப்போது எங்கள்கிட்ட வந்து அதே பிரார்த்தனை கேட்குறோம் ஆனால் அழிமில்லை அதில் நான் வந்து அப்படி கேட்குற சந்தர்ப்பத்தில் எனக்கு எவ்வளவோ எல்லாம் தந்திருக்கிறான் தந்து வந்த ஒரு சோதனையில நான் கேட்கிறேன் இந்த சோதனைக்குரிய வார்த்தைக்கு அது பொருந்தி போதே தவிர நூறு வீதம் நான் என்ன செய்யல பொருந்தல யாழ எனக்கு நிறைய தந்திருக்கிறேன் எனக்கு என்ன செய்ய நிறைய தந்திருக்கிறாய் அதாவது நம்ம எப்படி துவா அல்லாஹன் தரம்பி இலா இலா இல்லா அந்த ஹலத்தனிவான் அப்துக் அதுல என்ன துவா கேட்கிறோம் என் எல் நீ எனக்கு செய்த எல்லா நியமத்துக்களையும் நான் ஒத்துக்கொள்கிறேன் ஏற்றுக்கொள்கிறேன் பொருந்திக் கொள்கிறேன் நிறைய நியமத்தை நீ தந்திக்கிறாய் அதுக்கு தான் அடுத்த பகுதி நம்ம சொல்றோம் நான் பாவம் செஞ்சதுக்கு இல்லாதது காரணம் இல்ல நியமத்தை தான் என்ன என்கின்ற அடிப்படையில் எதுவுமே இல்ல அவர் நிர்பந்தத்துல மாட்டி கண்டிக்கிறான்றது வேற அப்படி இல்ல எல்லாம் தந்து தான் எனவே அன்புள்ள சகோதரர்களே அந்த அந்த ஒரு அறிவோட மூசாஸ்ல அங்க நிக்கிறாரு பத்து வருட காலத்துக்கு பின்னால மூசாசன் திரும்பி வர்றாரு அல்லாஹுத்தாலா எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு அங்கலாய்ப்பு அல்லாஹு சொல்லிக்கிறானா ஆனா ஒரு சின்ன அங்கலா இப்ப யூனுஸ் அலை இஸ்லாம் அறிவு இல்லாதனால இல்ல உணர்வுடைய அதிகத்தின் காரணமாக செஞ்சதெல்லாம் எப்படி கடுமையா தண்டிச்சான் உணர்வுடைய ஒரு அறிவின்மே இல்லை அலை இஸ்லாத்துக்கு என்ன அதாவது ஈமானிய அறிவு என்பது நபிமார்களுக்குள்ள அதே அறிவில் யூனிஸ்லாம் இருந்தாங்க ஆனா ஒரு உணர்வு மிகைத்தல்ல யூனுஸ் அலையலாம் செய்த ஒரு தவறு அல்லாஹு அதை எப்படி கண்டிச்சான் அதை எப்படி தண்டித்தான் அப்ப எனவே அன்புள்ள சகோதரர்களை அந்த அந்த அறிவுடைய இடம் ஈமானிய அறிவுடைய அந்த புரிதல் அந்த விளக்கம் ஒரு மனிதனுக்கு இருக்குமாக இருந்தா அற்புதங்கள் நம்மளைய சூழல் நடந்து கொண்டிருக்கிறது அவன் புரிஞ்சுட்டான்டா நஷ்டம் அவனுக்கு நஷ்டமாவே தெரியாது நஷ்டமாக தெரியுறது இயற்கையுடைய நிலைமையில தெரியும் ஒரு மனிதனுடைய இயல்பான நிலையில தெரியுமே தவிர அதை எடுத்து தலையில சுமந்துட்டு போற அளவுக்கு அவனுக்கு வராது நீங்க ஒரு பதவியில நிக்கிறீங்க ஒரு பதவி அல்லா தூக்கிட்டான் வைங்களே நீங்க அப்படி காய்ச்சல் பிடிச்சி ஹாஸ்பிட்டல்லாம் நிற்க மாட்டீங்க சிலருக்கு பதவி எடுத்து விட்டான்னு வைங்களேன் ஒரு மாசமா நபிமார்கள்ட வரலாறாக ஆதாரமாக எடுப்பார் விளங்கிட்டா சுபஹண்டா நபிமார்கள் இவ்வளோ சபரி செஞ்சாங்க நம்ம அந்த இடத்துக்கு வரது வாய்ப்பு நீ நபிமார்கள் லிஸ்ட்ல இல்லை விளங்கிட்டா அந்த உதாரணத்துக்கு நீ பதவி போன உடனே கவலையே வர்ற நீ பதவி போன உடனே நீ படுற கவலையை பார்த்தா ஈமான் போன அளவுக்கு நீ பரிதாபப்படுற உனக்கு பதவி போன செக்கனே நீ என்ன செஞ்சிருக்கணும் உங்களோட உள்ளம் நிம்மதியை அடைஞ்சிருக்கணும் அதை பற்றி ஒரு அதாவது ஒரு இழந்ததுன்ற ஒரு ஃபீலிங்கே உனக்கு என்ன செஞ்சிருக்க கூடாது உன்னோட மார்க் அறிவில் உன்ன விளக்கத்தில் உங்களோட ஈமான்ல அது ஒரு சப்ஜெக்டாகவே உனக்கு விளங்கக்கூடாது அதுதான் உன்னுடைய ஒரு ஆழமான அறிவுக்குரிய விளக்கம் சபர் செய்யலாம் அது ரெண்டாவது கட்டம் இல்லாத உனக்கு கவலை வந்து வேதனை வந்து அழுது நொந்து நூலாகி அதுக்கப்புறம் நீ சபர் செய்யறன்னா அது பிழை அல்ல ஆனால் அது ரெண்டாவது கட்டத்தில் வைக்கிறேன் நீ வந்து மற்றவர்களுக்கு எப்படி இந்த அறிவை கொடுப்ப எப்படி இந்த ஈமானை வந்து பகிர முடியும் உனக்கு உனக்கு எப்படி ஈமானியை இதை ஷேர் பண்ண உனக்கு முடியும் உண்ட உண்ட இந்த உலகத்தில் உள்ள இழப்புக்கள் எல்லாம் நீ அப்படி என்ன அந்த இடத்துக்கு நீ வாங்க ஆனால் அல்லாஹுடைய மிகப்பெரிய ஞாபகம் மிகப்பெரிய அற்புதங்கள் உண்டு என்ன தெரியுமா அல்லாவுத்தலா இந்த அறிவை தீர்க்க விடுவதில்லை ஒரு மூமெண்ட் ஏண்டா இல்மு குறவு